ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேப்பரை வச்சு இந்த தாமரை மொட்டு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கங்க. A4 sheet கூட இருந்தால் ஓகே தான். அது இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து மடித்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பேஜை வந்து கிழித்து எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அது வந்து ஆப்போசிட் சைடில் மறுபடியும் வந்து ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அது சென்டரில் வந்து நம்ம பிடிச்சிடணும். சென்டரில் பிடிச்சி இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து மடித்து எடுத்துடணும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் இந்த கார்னரையும் இந்த கார்னரையும் வந்து மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் திரும்பி அதே மாதிரி இந்த கார்னர் ரெண்டு கார்னரும் சேர்த்து மறுபடியும் ஒரு ஸ்கொயர் ஷேப் மாதிரி மடித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது அந்த பக்கம் எடுத்து மடித்து எடுத்துக்கணும். மடிச்சுட்டு மறுபடியும் அதையும் வந்து சின்ன சின்னதாக மடிச்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி வரும். மடிச்சுட்டு அந்த மடிப்பு இருக்கிற பக்கத்தில் ஒரு பக்கத்தை எடுத்து இன்னொரு பக்கத்தில் வந்து உள்ளே வந்து சொருகி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து உள்ளே சொருகிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேஜோட ஆப்போசிட் சைடை பிடிச்சி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்க வேண்டியதான். ப்ரெஸ் பண்ணிட்டோடனே ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ஹோல்ஸில் வாய் வச்சு ஊதும் போது இந்த மாதிரி பெருசாக தாமரை மொக்கு மாதிரி வந்துடும். அதுக்கு மேலே இருக்கிற இந்த பேப்பரில் இருக்கிறது இது மாதிரி பிரித்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கிழித்து வச்சுருக்க அந்த மீதி பேப்பரை எடுத்து அந்த கார்னர்லேருந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிகிட்டே வரும்போது ஒரு நீளமாக ஒரு குச்சி மாதிரி இருக்கும். அதை எடுத்து நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்க தாமரை மொக்கில் பின்பக்கமாக வந்து சொருகிக்கலாம். அவ்வளோதான், தாமரை மொக்கு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் உங்கள் குழந்தைகிட்ட சொல்லி இந்த மாதிரி செய்ய சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.